SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று சித்திரை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள், மே பன்னிரெண்டு திங்கட்கிழமை, பௌர்ணமி திதிங்க. இன்று முழுவதுமே பௌர்ணமி. சிவபெருமான் வழிபாடு மிக மிக சிறப்பு. இன்னைக்கு வந்து திருவண்ணாமலை கிரிவலம் போகலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிங்கப்பெருமாள் கோவில், அங்கேயும் வந்து கிரிவலம் இருக்கு, அங்கேயும் வந்து கிரிவலம் போகலாம். இன்று முழுவதும் விசாக நட்சத்திரம். யோகம் வந்து அவ்வளவா சரியில்லை. நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரைக்கும், மதியம் வந்து பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரைக்கும் நல்ல நேரம். சூலம் கிழக்கு, பரிகாரமா தயிர் சாப்பிட்டுட்டு போங்க, மிக மிக சிறப்பு. மேஷம், மேசராசிக்காரர்களுக்கு வந்து இன்று உடல் மனம் எல்லாமே சுறுசுறுப்பா இருக்கும். முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, நண்பர்களும் கொடுக்கல் வாங்கலில் கவனம். சரிங்களா? ஏதாவது ஒரு கடன் கொடுக்குறீங்க நண்பர்களுக்கு, இல்லைன்னா நண்பர்கிட்ட ஒரு கடன் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுல வந்து ரொம்ப கவனம் வச்சுக்கோங்க. அது மாதிரி நீங்க பிசினஸ் சம்பந்தமான ஒரு பீப்புளா இருந்தீங்க அப்படின்னா அதுலயுமே பாத்தீங்கன்னா கொடுக்கல் வாங்கல ரொம்ப கவனமா நீங்க பாத்துக்கோங்க. இன்னைக்கு முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. ரிஷபம், ரிஷபராசிக்கு வந்து இன்னைக்கு வீடு வாகனம் சார்ந்த ஒரு செலவுகள் இருக்குங்க. சரிங்களா? ஆஹ் வாகனங்களை வந்து ஏதாவது சர்வீஸ் விடுறது அப்படின்னா வீட்டில் வந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன பராமரிப்பு வேலைகள்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கான ஒரு செலவுகள் வந்து இன்னைக்கு இருக்கு. அதே நேரத்துல தாயினுடைய உடல் நலனில் கொஞ்சம் கவனம் தேவை. இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. மிதுனம், மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து தைரியமான முடிவுகள் எடுப்பீங்க. நீங்க எந்த ஒரு வேலை இருந்தாலும் சரி, அதுல தைரியமான சில முடிவுகள் எல்லாமே எடுப்பீங்க. அதே நேரத்துல பூர்வீகம் தொடர்பான சில முயற்சிகள், பூர்வீக சொத்து இருக்கு, அங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு வேலி கட்டுறதோ இல்லை அப்படின்னா வந்து அங்க ஒரு வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் பூர்வீகத்துல, அந்த வீட்டை வந்து ஒரு மெயின்டைன் பண்றதுக்கான விஷயங்கள் எல்லாமே பண்ணுங்க. இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. கடகம், கடகராசிக்கு வந்து மதிப்பு மரியாதை உயருங்க. நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். உங்களுடைய பேச்சுக்கள் மூலமாகவே உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயர்வதற்கான மிக மிக சிறப்பான நாள். சுக சுகமான நிகழ்வுகள் எல்லாமே வந்து இன்னைக்கு நடக்கும். சுகமான நிகழ்வுகள்லாம் என்ன, மனசுக்கு பிடித்த மாதிரியே நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதே நேரத்துல தாயின் மீது கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. கேர் எடுத்துக்குவீங்க, நீங்களே எடுத்துக்குவீங்க. இன்று அம்மன் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. சிம்மம், சிம்ம ராசிக்கு வந்து இன்னைக்கு வந்து முதலீடுகள் வேண்டாங்க. எந்த பிசினஸ் விஷயமா இருந்தாலும் சரிதான், அதுல பாத்தீங்கன்னா வந்து ஒரு அமௌண்ட் போட்டு அதுல ஒரு முதலீடு ஒன்று பண்ணலாம் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து இன்னைக்கு வேண்டாம். முயற்சிகளில் வந்து கொஞ்சம் தாமதங்கள் ஏற்படும். பலவிதமான விஷயங்கள் முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க, அதுல கொஞ்சம் தாமதங்கள் ஏற்படும் என்று. கன்னி, கன்னி ராசிக்கு வந்து வருமானம் பல வழிகளில் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? பல வேலைகள், பல பிசினஸ், பல சின்ன சின்ன வேலைகள் எல்லாமே பார்த்துட்டு இருப்பீங்க இல்லையா, அதன் மூலமாக வருமானம் பல வழிகளில் வரும். வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து புதிய பொறுப்பும் வரும். புதிய பதவிகளும் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் இன்று உங்களுக்கு உண்டு. இன்னைக்கு பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. துலாம், துலாம் ராசிக்கு வந்து வேலைகளில் சுறுசுறுப்பு, எல்லா வேலைகளும் வந்து அவ்வளவு அழகாகவும் தெளிவாகவும் தெளிவாக பார்த்துருவீங்க. அதே நேரத்தில் தொழில் சார்ந்த சில முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம், அதுல வந்து நல்ல ஒரு லாபகரமாக கொண்டு போறதுக்கு என்னென்ன பண்ணுவோம். அதே நேரத்தில் வேலையிலையும் சரிதான், வேலையிலையும் பார்த்தீங்கன்னா சில முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. விருச்சிகம், விருச்சிக ராசிக்கு வந்து கொஞ்சம் விரயங்கள் அதிகமாக இருக்கு இன்னைக்கு, கொஞ்சம் கவனமாக பார்த்து செலவு பண்ணுங்க. பயணங்களும் வந்து இன்னைக்கு இருக்குங்க. ஓகேங்களா? பயணங்கள் இருக்கிறதுனால பயணத்திலையும் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கோ இருந்துக்கோங்க. ஆன்மீகம் சார்ந்த செலவுகள், கோவிலுக்கு போறது, இல்லை குடும்பத்தோட வந்து ஒரு ஒரு ஆன்மீக யாத்திரையெல்லாம் போவோம் இல்லையா, அதே மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. தனுசு தனுசு ராசிக்கு வந்து பதவி உயர்வில் சில சிக்கல்கள் இருக்கு. இன்னைக்கு பதவி உயர்வுக்கான வேலைகள் எல்லாமே எல்லாமே ரெடி ஆயிட்டு பதவி உயர்வு வந்து வரத்துக்கான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இன்னைக்கு வரும்னு எதிர்பார்த்துட்டு இருப்போம். அதுல பாத்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அதுல சில விஷயங்கள் இருக்குங்கிற மாதிரி நமக்கு ஒரு தகவல் வரும். அதே நேரத்துல எதிர்பாராத பணவரவு உங்களுக்கு உண்டு. இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. மகரம் மகர ராசிக்கு வந்து நண்பர்களுக்கான ஒரு வேலை முயற்சி, நண்பர்களுக்காக ஒரு வேலைகள், ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு வேலை இல்லாமல் ரொம்ப சிரமப்பட்டு இருக்கப்பா, நீ வேலை பார்த்துட்டு இருக்க அந்த கம்பெனியில் எனக்கு ஏதோ ஒரு வேலை வாங்கி கொடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது சார்ந்து சில உங்கள் கம்பெனியில் வேலை பார்க்குற உங்கள் உங்களுக்கு மேல் அதிகாரிகள்கிட்ட வந்து நீங்கள் பேசுவீங்க. அதே நேரத்தில் தொழிலுக்கு வந்து உங்களுடைய தொழிலுக்கு வந்து நண்பர்கள் வந்து உதவி பண்ணுவாங்க, சரிங்களா? இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. கும்பம் கும்பராசிக்கு வந்து எதிரிகள் மூலமாக சிறு தொல்லைகள், ஆனால் வெற்றி வாய்ப்புகள் உண்டு. நீங்க எதிர்பார்த்த வெற்றி வாய்ப்பு வந்து உங்களை தேடி வரும். அதே நேரத்தில் பெரியவர்களிடம் கொஞ்சம் கவனமா பேசவும். நம்ம வேலை பார்க்குற இடத்துல இருந்தாலும் சரிதான், நம்ம வீட்டில் இருந்தாலும் சரிதான், வயதில் முது அதாவது வயதில் மூத்தவர்கள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்ககிட்ட கொஞ்சம் கவனமா பேசுங்க. இன்று ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. மீனம் மீன ராசிக்கு வந்து வீண் பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். குழந்தைகளுடைய உடல்நலனில் ஏதாவது சின்ன சிக்கல்கள் வந்துன்னா கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? வீண் பிரச்சனைகள் வரும், வர மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் பேசுவதை நிறுத்திக் கொள்வது மிக மிக நல்லது. இன்னைக்கு ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசம் இருக்கிறதுனால ரேவதி நட்சத்திரக்காரங்க எல்லா விஷயத்திலும் ரொம்ப கவனமா நடந்துக்கோங்க. இன்று துர்க்கை வழிபாடு மிக மிக சிறப்பு. இதுவரைக்கும் பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.